உங்களை சுற்றி 1000 விஷயங்கள் நடக்கும், அழகான விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் பாசிட்டிவாக நடந்ததை விட்டுட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் நெகட்டிவாக நடந்திருக்கும், அதவே நீங்கள் திங்க் பண்ணி ரொம்பவே ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பவர் ஆஃப் பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்கள்கிட்ட கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி தான் ஒரு அழகான ஸ்டோரி ஹேபிட் ஆஃப் வின்னிங் அப்படின்ற ஒரு புக்கில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஷாப்பிங் மால் போகிறீங்க, அங்கே போயிட்டு எனக்கு பார்க்கிங் லாட்டே கிடைக்காதுன்னு நினச்சா உங்களுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் எப்போ போனாலும் எப்படி போனாலும் நான் காரை நிறுத்திட்டு தான் வருவேன், எனக்கு எப்பயுமே அந்த இடம் ஃப்ரீயாக தான் இருக்கும், நான் நினச்ச இடத்துல கார் பார்க்கும் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்க. நமக்கு அதெல்லாம் கேட்குறப்ப ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அவங்களோட பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அண்ட் பாசிட்டிவ் திங்கிங்னால அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பவர் ஆஃப் பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பற்றி ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்ஏல டெக்ஸாஸ் அங்கே ஒரு ஸ்கூலில் பிரின்ஸிபல் வந்து சொல்கிறாரு, நம்மளோட கிரேட் 7A ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரொம்ப ஹை லெவலாக மார்க் எடுக்க வைக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்குறாரு. டாப் 30 ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்கள் பிக் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு டாப் 3 டீச்சர்ஸை நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே ரொம்ப ப்ரிப்பேர் ஆகவே ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க டீச்சர்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களும் படிக்கிறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அவங்களோட மார்க் வந்து ஹையஸ்ட்டாக எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேம்ஸ் அண்ட் then functions எல்லாமே அவங்க கேன்சல் ஆஃப் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பேரண்ட்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் எல்லாத்தையும் அவங்க நிறைவேற்றிடுறாங்க. டீச்சர்ஸும் அந்தந்த பர்டிகுலரான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எது எது புரியலையோ அந்த கான்செப்டை கிளியராகவும் சொல்லித்தர ஆரம்பித்தாங்க. இப்படி day and night teachers, students, parents எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. இயர் எண்டில் அந்த எக்ஸாமினேஷனும் நடக்குது. அந்த எக்ஸாமை எல்லாருமே அட்டன் பண்ணுறாங்க ஒரு வித சின்ன பயத்தோட. நிறையா மார்க் எடுக்கணும் அப்படின்றது தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட்டாக இருந்துச்சு. Because அந்த ஸ்கூலுக்கு நேம் வரணும், அவங்க ஹையஸ்ட் பர்சன்டேஜ் காமிச்சே ஆகணுன்ட்டு அந்த பிரின்ஸிபலுக்கு ஒரு ரொம்பவே அதிகமான தாட் இருந்துச்சு. ரிசல்ட்டும் வந்துருச்சு. அதில் பார்த்தா ஃபஸ்ட் கிளாஸில் தான் அந்த 30 ஸ்டூடெண்ட்ஸுமே மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸ்னால நம்பவே முடியல, எப்படி 30 ஸ்டூடெண்ட்ஸும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி மார்க் எடுக்க முடிஞ்சிச்சுன்ட்டு. அப்போ தான் அந்த பிரின்ஸிபல் அவரோட சீக்ரெட்டை ரிவீல் பண்ணுறாரு. அவங்க பிக் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே ரொம்ப பிரைட்டான ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இல்லை, எல்லாருமே ஆவரேஜான ஸ்டூடெண்ட்ஸ் தான். அவர் சொன்ன அந்த சின்ன வார்த்தை, நாங்கள் பிரைட்டான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிக் பண்ணி அவங்களுக்கு தனியாக கிளாஸ் கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னனால டீச்சர்ஸ்க்கும் ரொம்பவே அவங்க பிரைட்டான ஸ்டூடெண்ட்ஸுன்னு அவங்க ஒரு தாட்டுக்கு வந்திருக்காங்க. பேரண்ட்ஸ்க்கு நம்ம பசங்க நல்லா படிக்கிறாங்கன்ற தாட் அதிகமானனால அவங்களுக்கு நிறையாவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இதனால தான் அவங்களால ஹையஸ்ட் ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு அந்த பிரின்சிபல் சொல்லியிருக்காரு. இதை வந்து அவர் ரிசல்ட் வந்தக்கப்புறம் தான் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த சின்ன வார்த்தைனால அந்த 30 ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்காலமே பிரகாசமாச்சு. அவங்களாலே அதை நம்ப முடியல. ஆனால் யாருமே பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது, எல்லாருமே ஆவரேஜான ஸ்டூடெண்ட்ஸ் தான். நீங்கள் உங்கள் லைஃப்பில் நிறைய திங்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள், ஆனால் பாசிட்டிவாக மட்டும்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். இங்கே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா உங்களோட ட்ரீம்ஸ், உங்களோட ஆசைகள் எல்லாமே ரியாலிட்டிக்கு தானாக வந்துடும். அதுக்கான வழிகள் உங்களுக்கு எல்லாமே காமிக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டை நீ நல்லா மார்க் எடுப்பேன்னு சொல்லி பார்த்தா அவன் நம்ம நினச்சதுக்கு மேலே ரொம்பவே டேலண்ட்டாக இருப்பான். இன்னொரு ஸ்டூடெண்ட்டை நம்ம ஒரு சாதாரணமாக அவன் மார்க்கே எடுக்க மாட்டான்னு அந்த சொல்கிற வார்த்தைகள் அவங்களுக்கு போய் ரொம்பவே அஃபெக்ட் ஆயிடுது. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்படி சொல்கிறனாலையும் அவங்க வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறது டவுன் ஆகுது. இதுக்கு வந்து ரீசன் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற எல்லாரும் இல்லை. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை நீங்கள் எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்சதை விட ஒரு அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பவர் ஆஃப் பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன்ஸை இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெகட்டிவாக எதையுமே நினைக்காதீங்க. நடந்தாலும் கொஞ்ச நாள் அது மாறிடும், அதுவே நிரந்தரம் இல்லை.